தேவரீருக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் கூட இந்த ஜெபத்திலே பங்கு கொள்கின்ற அனைத்து ஆத்துமாக்களுக்காகவும் நான் தேவரிடத்திலே கெஞ்சி கேட்கிறேன். அன்பு தகப்பனே, இந்த காணொளியை காண்கின்ற பார்க்கின்ற அனைத்து மக்களுக்கும் அவர்களுடைய தேவைகள் அனைத்தும் அவர்கள் விருப்பப்படியே நன்மைக்கு ஏதுவானதாக நல்லதாக அமையும்படி செய்யும் தகப்பனே. இந்த வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. அன்பு இரட்சகரே, இதன் மூலம் பயன்பெறுகின்ற ஒவ்வொரு மக்களுக்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா, இப்பொழுதும் கூட ஜெப உதவி தேவைப்படுவோருக்காகவும் உம்மை தேவனென்று ஏற்றுக்கொண்டு விசுவாசிக்கிற அனைத்து மக்களுக்காகவும் உம் பாத தண்டையிலே இருந்து கெஞ்சி மன்றாடுகிறேன் தகப்பனே. அப்பா, இந்த காணொளியை காண்கின்ற ஒவ்வொரு மக்களும் இதை கேட்கும் பொழுதும் பார்க்கும் பொழுதும் பக்தியோடு இருக்கும்படி செய்யும். அவர் தஸ்பீதன் மூலம் விரிவடையும்படி செய்யும். அவர்களுடைய பக்தி நன்மைக்கு ஏதுவானதாக அவர்கள் தேவரீருடைய பிரசன்னத்திலிருந்து ஜெபித்து நல் உதவியை பெற்றுக்கொள்ளும்படி, நன்மையை பெற்றுக்கொள்ளும்படி செய்யும் தகப்பனே. அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. அன்பார்ந்தவர்களே, இப்பொழுதும் கூட நாம் ஒவ்வொருவருக்கும் தினம்தோறும் ஜெப உதவி தேவைப்படுகின்றது, ஜெபம் தேவைப்படுகின்றது. தேவரீர் சொன்னபடி எப்பொழுதும் நாம் ஜெபத்தில் தரித்திருக்க வேண்டும். நாம் எவற்றையெல்லாம் கேட்டுக்கொள்கிறோமோ அவற்றையெல்லாம் பெற்றுக்கொண்டோம் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கும்படி ஜெபிக்கும் போது நாம் அவற்றையெல்லாம் பெற்றுக்கொள்கிறோம். அந்தபடியே நான் உங்களுக்கு சில சில ஜெப குறிப்புகளை தருவதற்கு ஆவலோடு காத்திருக்கிறேன். என்னோட ஜெப குறிப்புகள் அனைத்தும் நான் என் வாழ்க்கையிலே நான் அந்த ஜெபத்தை செய்து ஏராளமான நன்மைகளை பெற்றிருக்கிறேன். அதற்காகவே இந்த ஜெப குறிப்புகளை உங்களுக்கும் கொடுக்கிறேன். இந்த ஜெப குறிப்புகள் ஒவ்வொன்றையும் நீங்கள் தேவரீரிடத்திலிருந்து கிடைத்ததென்று நம்பிக்கையோடு நம்பி இந்த ஜெபத்தை கேளுங்கள்.
இந்த ஜெப குறிப்புகள் வேண்டுவோர் அனைவரும் இதை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஜெப குறிப்பும், நான் இதில் சொல்லும் ஒவ்வொரு ஜெப குறிப்பும், சொல்லப்போகும் ஒவ்வொரு ஜெப குறிப்பும் என் வாழ்க்கையிலே எனக்கு நன்மையை ஈந்தது. அதனால் இந்த ஜெப குறிப்புகளை உங்களுக்கும் தந்து உதவ வேண்டும் என்று என் மனம் ஆசைப்படுகிறது. இது தேவரீரிடத்திலிருந்து எனக்கு கிடைத்தது. அதை உங்களுக்கும் பகிர்கிறேன். இந்த என்னுடைய இந்த ஜெப குறிப்புகள் அனைத்தும் வேண்டும் என்று விரும்புப விரும்புபவர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் செய்து வைத்து கொள்ளுங்கள். தேவரீர், இந்த ஜெபக்குறிப்புகளுக்காக நான் உமது பிள்ளைகளுக்கு நீர் எனக்கு தந்த ஜெபக்குறிப்புகளை சொல்வதற்காக எனக்கு இந்த இந்த ஏவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.